தவயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகை நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யுங்காரன் பணிவான் நமஸ்காரம் பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கடந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குரு வக்கரப்பயிற்சியை பற்றி பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சோமியாகிய நானும் டாக்டர் கே சையங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் வந்து ஒவ்வொரு மாத பலன்கள் தமிழ் மாத பலன்கள் ஆங்கில மாத பலன்கள் அதே போல் பெரிய பயிற்சிகளான கேது பயிற்சி சனிப்பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அதே போல் கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் பக்ரமான பலன்கள் பார்த்தோம் அடுத்தது பக்ர நிவர்த்தி ஆகும்போது என்ன பலன்கள் பார்க்குறோம் அந்த வரிசையில் இப்போ நாம் பார்க்க போகிறது ஸ்ரீ குரு பகவானுடைய வக்ரம் ஆகிறார் பக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க பின்னோக்கி சொல்கிறது தட் இஸ் கால் ரிட்ராகேஷன் ரிட்ராகேஷன் செய்யும் பொழுது அவர் பலம் இழக்கிறார் எந்த ஒரு கிரகம் ரிட்ராகேஷனில் வரும்போது பலமிழக்கும்போது அவருடைய காரகத்தின் தன்மை பலம் இழக்கக்கூடியது அப்போ அதை வச்சுக்கிட்டு இப்போ இந்த குரு வக்ரமாகிறதுனால பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் தருவார் அப்படின்றத பார்க்க போகிறோம் சரி ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி இந்த குரு வக்ர நிவர்த்தி என்னைக்கே ஆரம்பமாகுது அப்படின்றத பார்ப்போம் நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தேதி அப்படின்றது புரட்டாசி மாதம் இருபத்தொம்பதாம் தேதி அன்றைக்கி நட்சத்திரம் அப்படின்றது மிருகசரிஷ ரெண்டாம் பாதம் ரிஷபராசியில் அம்சத்தில் கண்ணியில் இருக்கிறார் குரு பகவான் வக்ரமாகிறார் இவர் வக்ரம் ஆகிறது நிவர்த்தி அடையக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்ற பொழுது நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் தை மாதம் இருபத்தி ஒம்பதாம் தேதி அதாவது அப்படின்றது ஆங்கில தேதிக்கு பொறுத்தளவுக்கு பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க உயரிய நாள் அப்படின்றது மங்களவாரம் மங்களவாரத்தில் தான் குரு வக்ரம் ஆரம்பமாகறாரு அதே போல் மங்களவாரமான தான் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறாரு இது ஒரு சிறப்பான விசேஷமாக விசேஷம் எப்பொழுதுமே குரு வக்ரம் ஆகிறது நம்ம எப்படி பார்ப்போம் அப்படின்னு சொன்னாக்க ராசியில் என்ன நிலையில் இருக்கிறாரு அவர் அம்சத்தில் என்ன நிலையில் இருக்கிறாரு அப்படின்றத வச்சுட்டு தான் நம்ம எப்போதுமே பலன் சொல்லுவோம் அப்போ ராசியில் பொறுத்தளவுக்கு ராசியில் குரு பகவான் இருக்கார் அப்போ வக்ரமாகும் பொழுது அவர் இருக்கக்கூடியது முருகசுருஷ நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் நவாம்சத்தில் கண்ணியில் இருக்கிறாரு அதுக்கு அடுத்தது மிருகசுருஷம் ஒன்றாம் பாதம் நவாம்சத்தில் சிம்மத்தில் இருக்கார் அதே போல் ரோகிணி நட்சத்திரம் நாலாம் பாதம் கற்கடகத்தில் இருக்கிறாரு ரோகிணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் மிதுனத்தில் இருந்துக்கிட்டு வக்ர நிவர் தேடுகிறாரு இது சற்றேரக்குறைய நூற்றி இருபது நாள் இந்த வக்ரம் இருக்குது நம்மளுடைய குருவுக்கு பொறுத்தளவுக்கு ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசி கிடைக்கிறதுக்கு சற்றையர குறைய முந்நூற்றறுபது நாள் ஆகுது இந்த முந்நூற்றறுபது நாளில் மூணில் ஒரு பங்கு நாள் நூற்றி இருபது நாள் மூணு ரெண்டு அறுபது மூவான் மூணு மூவான் நூற்றி இருபது நாள் அப்போ இந்த மூணில் ஒரு பங்கு நாள் அவர் வக்ரம் அடைகிறார் வக்ரம் அடையும் போது பலம் இழக்கிறதுனால அவர் என்னென்ன பலன்களை தரப்போகிறாரு அப்படின்றதையும் பார்ப்போம் சரி அதுக்கு அடுத்தது அந்த நாளில் கோச்சாரத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படின்றத கிரக சாரத்தையும் பார்க்கலாம் மேஷ ராசி மேஷத்தில் எந்த கிரகங்களும் இல்லை எப்போ குரு வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது அப்போ வக்ர நிவர்த்தி வக்ரம் அடையும் பொழுது குரு இருக்கிற இடம் ரிஷபம் வக்ர நிவர்த்தி அடையும் போதும் அவர் இருக்கிறது ரிஷபம் அவர் நட்சத்திர பாதம் மட்டும்தான் மாறுறாரு அம்சத்தில் மாறுறாரு அதனால் அதனால் என்னென்ன பலன்கள் பார்ப்போம் ரிஷபத்தில் குரு பகவானும் மிதினத்தில் செவ்வாய் பகவானும் சூரிய பகவான் புரட்டாசி மாதத்தில் சூரியனும் கேதுவும் கன்னியா ராசியிலையும் அதே போல் புத பகவானை பொறுத்தளவுக்கு துலா ராசியிலையும் சுக்கர பகவானை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியிலையும் சனி பகவானை பொறுத்தளவுக்கு அவர் கும்ப ராசியிலையும் வக்ரத்தோடியாக இருக்கிறார் அவர் வக்ரத்தோடு இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா வக்ர நிவர்த்தி அடைகிறது நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ குரு வக்ரம் அடைஞ்சு சனி வக்ரம் நிவர்த்தி அடையக்கூடிய நாட்கள் சற்றேறக்கூடிய பத்தொம்போது நாட்கள் இந்த பத்தொன்பது நாட்களுக்கும் பலன்கள் மாறுமா மாறும் எப்படி மாறும் அப்படின்னாக்க நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் அஷ்டமத்து சனி அர்தாஷ்டம சனி ஏழரை சனி இந்த சனி தொடர்புடையவங்களுக்கு சனி பகவான் பலம் இழக்கும் போது நற்காரியங்களை செய்வார் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிறது நாலு பதினொன்றில் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு அப்போ அந்த கெடுபல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அந்த காலகட்டங்களில் குருவும் வக்ரம் அடைகிறதுனால அது எப்படி பலன்கள் இருக்க போகிறதுன்றது நம்ம பார்க்க போகிறோம் அதே போல் காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் ராசியான மீன ராசியில் ராகுவையும் கொண்டு இந்த குரு வக்ரம் பெறுறாரு குரு வக்ரம் நிவர்த்தி அடைகிறாரு இப்போ பொறுத்தளவுக்கு ஒன்று ஒன்றும் பார்ப்போம் குரு அப்படின்னா என்ன அப்படின்னாக்க தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம் அப்போ இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு தனம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம் அதே போல் இந்த குருவை பொறுத்தளவுக்கு புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம் புத்திரம் அப்படின்னா சந்தான பாக்கியம் அப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த நூற்றி இருபது நாள் மூணு மரங்களில் மூணுல ஒரு நாள் முந்நூற்றது நாளில் மூணு டிவைட் பண்ணோம்னா நாலு மாதம் கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாள் என்னென்ன பத்த புத்திர பாக்கியங்கள் எந்தெந்த ராசிகளுக்கு கிடைக்கும் எந்தெந்த ராசிகளுக்கு காலதாமதமாகும் அப்படின்றதையும் பார்ப்போம் அதே போல் குருவை பொறுத்தளவுக்கு உத்தியோகத்துக்கும் அதிபதினு சொல்லலாம் அப்போ இந்த உத்தியோகத்தில் ஏதாவது ப்ராப்ளங்கள் வர வாய்க்கூடிய வாய்ப்புகள் உண்டா குரு வக்ரமாகி சனி வக்ர நிவர்த்தியாகி என்னென்ன பலன்கள் உண்டு அப்படின்றது விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்போம் இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் குரு இந்த வக்ரம் ஆகிறதுனால என்னென்ன பலன்கள் நற்பலன்கள் என்னென்ன கடுபலங்கள் கிடைக்கிது அப்படின்றத பார்ப்போமா இப்போ நம்ம இந்த குரு வக்ர பயிற்சி அப்படின்றத பார்க்குறோம் வக்ரம் அப்படின்றது வந்து பொதுவாகவே எல்லா கிரகங்களுக்கும் உண்டானது சூரியன் சந்திரன் ராகு கேத்துவை தவிர மிச்ச அஞ்சு கிரகங்களும் வக்ர வக்ரகதியாக வரும் இதில் என்ன அப்படின்னா குரு சனி அஞ்சு கிரகங்கள் அதாவது சூரியனுக்கு அஞ்சாம் இடத்துல ஆறாம் இடம் வரும்பொழுது வக்கரத்தை கொடுக்கும் அதிலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது வக்கர நிவர்த்தி ஆகிடும் மிச்ச கிரகங்களான புதன் சுக்ரன் அதோடு செவ்வாய் ரெண்டாம் கட்டம் மூணாம் கட்டத்தில் இருக்கும் பொழுதே சூரியனுக்கு மூணாம் கட்டத்தில் இருக்கும்பொழுதே பார்த்தலையானால் வக்கரகிரியும் வக்கர பயிற்சியும் அடைஞ்சிடும் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சி ஐம்பது நாள் இந்த ரேஞ்சில் தான் வரும் ஆனால் குரு பகவான் நூற்றி இருபது நாளும் சனி பகவான் கிட்டத்தட்ட ஆறு மாத காலங்களும் இந்த வக்கரங்களை எடுத்துக்கொள்வார்கள் பொதுவாகவே சரி இந்த வக்கரகதி காலத்துல ஐயா எல்லாமே சொன்னாரு வக்கரகதியில என்னென்ன ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்றது எல்லாத்தையும் சொன்னாரு வக்கரம் பெற்ற குரு என்ன செய்வாருன்றதையும் சொன்னார் இதில் எளிய பரிகாரங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது முதல்ல வந்து குரு காயத்ரி எப்பொழுதுமே சரணாகதி அப்படின்றது ஒரு பெரிய ஏற்றம் அதன் மூலியமாக குருவினுடைய காயத்ரி ஒரு நாளைக்கு மூணு தடவையாவது சொல்றது குருவின் காயத்ரி அதாவது இந்த வக்கரகதி பெற்ற குருவின் மூலியமாக கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய குருவின் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய ராசிகள் எந்த ராசியாக இருந்தாலும் சரி குருவின் அந்த காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தரம் சொல்கிறதன் மூலியமாக அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் மேலும் இல்லாமல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இந்த குரு காயத்ரி என்ன அப்படின்னு பார்த்தலையனால் ஓம் ரிஷவத்வஜாய வித்மகே கிருணி ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு மூணு தரமாக சொல்கிறதும் ஓம் குரு தேவாய வித்மகே பிரம்மானந்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்ற இந்த மந்திரத்தையும் இது ரெண்டுத்தில் ஏதோ ஒண்ணுத்தை ஒரு நாளைக்கு மூணு தரம் சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக குரு பகவானுக்கு உண்டான ஒரு பெரிய அதாவது பரிகாரமாக சொல்லக்கூடியது இந்த காயத்ரி மந்திரத்தை டெய்லி சொல்லணும் சரி இதை தவிர வேற என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா எளியதா எளியதாக அப்படின்னா அந்தனர்களுக்கு பிராமணர்களுக்கு கோவில் குருக்களுக்கு உங்களால் முடிஞ்சது வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு அதாவது வேஷ்டி துண்டு அதாவது துண்டுன்னா அந்த வஸ்திரம் ஒம்போதஞ்சு அஞ்சு வேஷ்டியோ பத்தாறு வேஷ்டியோ இது வந்து தானம் கொடுக்கறதன் மூலியமாக குரு பகவானுக்கு செய்யக்கூடிய பரிகாரமாக செய்யலாம் அது தவிர வந்து நெய் வழக்கு போடுறது அதாவது எங்கே போடலாம் அப்படின்னா ஆஞ்சநேயர் சன்னதி இல்லை விநாயகர் சன்னதி ஏன்னா இவர்கள் இருவரும் நவகிரகங்களை கட்டியவர்களாக சொல்லக்கூடியவர்கள் அதனால் இந்த ரெண்டு சன்னதிகள்லையும் கண்டிப்பாக நெய் வந்து நெய் விளக்கு போடுறதன் மூலியமாக கண்டிப்பாக குருவினுடைய பிரச்சனைகள் நிச்சயமாக அகலும் குருவின் பிரச்சனை என்னென்ன வரக்கூடும் அப்படின்னு பார்த்த குரு காரகத்துவம்னு சொல்லக்கூடிய தனம் அதில் வந்து பிரச்சனை வரும் பண வரவுக்கு பிரச்சனை இருக்கும் ஏன்னா அவர் வந்து தன காரகன்னு சொல்லக்கூடியவர் அதை தவிர வந்து குழந்தை பிராப்திக்கு புத்திர காரகன் சொல்லக்கூடியவர் அதனால் இந்த ரெண்டு விஷயத்திலையும் எதிர்பார்த்துட்ருக்கவங்க அதாவது ஒரு பெரிய பணம் வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்க அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த ராசியில் வந்து குரு பகவான் நல்லபடியாக இல்லை அப்படின்னா இந்த எளிய பரிகாரத்தை செய்கிறதும் அதை தவிர வந்து குரு அப்படின்றதுனால குழந்தைகளுக்கு புஸ்தகம் புக்கு படிக்கக்கூடிய விஷயங்கள் ஏதாவது வாங்கி கொடுக்கறது மூலியமாகவும் அரச மரம் இல்லைன்னா ஆலமரம் இது வந்து விநாயகர் கோவிலில் வைக்கிறதுனாலையும் மஞ்சக்கலர் வஸ்திரம் தானம் கொடுக்கறது இதெல்லாம் வந்து எளிய பரிகாரமாக வச்சுக்கொள்ளப்படுறது கொள்ளப்படுறது அதை தவிர கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நெய் தானமாக கொடுக்கறதன் மூலியமாக குரு பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தியாக நம்ம சொல்கிறோம் இதன் மூலியமாக உங்களுக்கு எப்போவுமே குருவினுடைய பிரச்சனைகளில் இருந்து நிவர்த்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு விருச்சிகாசினியர்கள் அதாவது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு சஞ்சாரம் பண்ணிகிட்ருக்கிறது சிறப்பு அதுலேயும் வந்து அவர் வந்து பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு வக்ரகதி அடைகிறார் அப்போது அதே சமயத்துல அவர் வக்ரம் பெறுறது வந்து சிறப்பில்லை அப்படின்னு சொல்கிற போதும் இப்போ நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானும் வக்கரம் பெற்று போய் இருந்தது சிறப்பாக இருந்தது அவரும் வந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு வக்கர நிவர்த்தி ஆகிறார் அது வந்து சரியல்ல ஏன்னு கேட்டால் ஒரு தீயதை செய்யக்கூடியவர்கள் வந்து வக்கரம் பெறும் பொழுது நன்மையாக செய்யக்கூடியவர்களாக மாறிடுறாங்க அப்போ நல்லதை செய்யக்கூடியவர்கள் வக்கரம் பெறும் பொழுது தீமை செய்யக்கூடியவர்களாக மாறிடுறாங்க அந்த மாதிரி இருக்கிறதுனால நாலாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் வக்கரம் நிவர்த்தி ஆகிறது இதுவரைக்கும் வக்ரத்தில் இருந்த சனி பகவான் உங்களுக்கு நல்லதை பண்ணார் இந்த வக்கரம் நிவர்த்தி ஆனால் நல்லதை பண்ண மாட்டார் ஏன்னு கேட்டால் அர்தாஷ்டம சனி அப்படின்னு ஒன்று நடக்கிறது அப்போ ஏழாம் இடத்துல இருக்கிற குரு நல்லவர் அவர் வக்கரம் பெறதுனால அவர் நல்லவர் இல்லாத சூழ்நிலையை மாறக்கூடிய வாய்ப்புகள் வந்துடும் இருந்தாலும் அதுகளை பற்றி உள்ள மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் கே எஸ் ஐயங்கார அவங்க சொல்லுவாங்க ஐயா விருச்சிக ராசிக்காரர்கள்னால் விசாக மனுஷம் கேட்ட இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் இவ்வளோ நாளாக ஏன்னா உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி சப்தமத்தில் குரு இருந்தது அர்த்தாஷ்டம சனி இருந்தாலும் வக்கரகதியில் இருந்ததினால சனி பகவான் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உடல் உழைப்பு அதிகமாக இல்லாமல் அலைச்சல் அதிகமாக இல்லாமல் எடுத்த எடுப்பில் எல்லாமே கிடச்சி உங்களுடைய சுகம் அதிகமாக இருந்து புதிய வீடு வீடுமனை வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாத்தையும் கொடுத்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்து எல்லாவற்றையும் கொடுத்துருக்கும் ஆனால் இப்போ குரு வர என்ன ஆக போகிறது பதினஞ்சு பத்துலேருந்து குரு வக்ரகணி உக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக என்ன ஆக போகிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா உ இந்த திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு சிறிது தட்டும் அதாவது காலம் கழிக்கும் ஒன்று ரெண்டாவது விஷயம் பார்த்திங்களேன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு வக்கரத்தில் இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம் நண்பர்களை அவ்வளவாக நம்ப வேண்டாம் அதை தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் இந்த காலகட்டத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல வக்கரம் சனி இருந்தவர் வக்கரம் பயிற்சியாய் போயிடுது வக்கரம் நிவர்த்தி ஆறுது இதனால் உங்களுடைய உடல் நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் தாயின் உடல் நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் அதை தவிர பார்த்த அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் புதுசாக வந்து வண்டி வாகனம் வாங்குறதுனா ஜாகிரதையாக யோசித்து வாங்கணும் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னா நாலாம் இடத்துல வந்து சனி பகவான் ஆட்சியாக இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் மந்தகதி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சம சமசப்தமத்திலருந்து குரு பகவான் பார்க்கறதுனால வக்கரகதியில் இருக்கிறதுனால பார்த்தலையானால் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா உங்களுடைய ராசியவே சனி பகவான் பத்தாம் பார்வையை பார்க்குற குரு உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால இப்போ வந்து உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பிரயாணங்கள் நிச்சயமாக வரும் குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள பரஸ்பர ஒற்றுமை சற்று கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த காலகட்டத்தில் வந்து குருவின் பார்வை எந்த அளவுக்கு ஏற்றத்தையோ மாற்றத்தையோ கொடுக்கும் அப்படின்றத நம்ம ஐயா டாக்டர் அரியர் சர்மாவிட்ட கேட்போம் ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க எப்பொழுதுமே குரு நின்ற இடத்தையும் மேம்படுத்துவார் பார்க்குற இடத்தையும் பலப்படுத்துவார் எல்லா கிரகங்களுக்கும் சத சப்தம பார்வை உண்டு குரு பகவானுக்கு செவ்வாய் பகவானுக்கு சனி பகவானுக்கு விசேஷ பார்வைகள் உண்டு அதன் அடிப்படையில் குரு பகவானுக்கு பார்வை அப்படின்றது விசேஷ பார்வை அஞ்சாம் பார்வை அந்த அஞ்சாம் பார்வை எந்த இடத்த பார்க்கிறாரு அப்படின்னாக்க ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கிறார் லாபஸ்தானத்துல பிறக்க வந்த வக்ரம் ஆகக்கூடிய காலகட்டங்கள்ல சூரிய பகவானும் கேது பகவானும் இருக்கிறாங்க அப்போ லாபஸ்தானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனால் தனக்காரனான குரு வக்ரம் பெற்றதுனால பொன் வைக்கிற இடத்துல பூ வைக்கக்கூடிய காலகட்டங்கள் அடுத்தது நீண்ட நாட்களாக தொழிலில் ஏற்ற இறக்கங்கள் இருந்ததுக்கு ஒரு ஸ்டெடினஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா ஆளும் கிரகமான சூரிய பகவான் அங்கே இருக்கிறாரு அவரை தனக்காரகன் பார்க்கறதுனால ஒரு ஸ்டாண்டர்டைஸ்டு ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர சூரிய பக குரு பகவானானவர் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் ராசியே பார்க்குறார் ராசியில் ஏற்கனவே அங்கே பார்த்தீங்கன்னாக்கா சுக்கர பகவான் இருக்கார் சுக்கரானோட வீட்டில் குரு பகவானும் சாரி சுக்கிரனோட வீட்டில் குரு பகவானும் சுப்பழாயோட வீட்டில் சுக்கர பகவானும் இருந்துக்கிட்டு தேவகுருவும் அசுரகுருவும் பார்க்குறது அவ்வளோ ஒன்றும் சிறப்பு அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்னா சிறப்புன்னு சொல்ல முடியாது அது சற்றேவுகள் கொஞ்ச நாளைக்கு தான் அவர் குருவும் சுக்கரனையும் பார்ப்பார் அதனால் திருமணத்தில் பந்தத்தில் உள்ள சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்படும் கணவன் மனைவிக்குள்ளார சில சந்தேகங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஒரு சில நேரத்தில் வார்த்தைகள் தடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதனால் இந்த நூற்றி இருபது நாளும் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி தேவையற்ற வாதம் தேவையற்ற விவாதம் தேவையற்ற விதாண்டாவது விவாதத்தை இந்த நூற்றி இருபது நாளும் தவிர்த்துட்டோம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் இதை தவிர விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கிற பிரகஸ்பதியான குரு பகவான் தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையினால் முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறாரு அப்போ முயற்சி ஸ்தானத்தில் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா உண்டாகும் ஆனா பெரிய அளவுக்கு முயற்சி பண்ணக்கூடாது ஏன் அப்படின்னாக்க தனக்காரனான குரு வக்ரம் ஆயிட்டார் அவர் வக்ரம் ஆயிட்டார் அப்படின்னாக்களே பெரிய அளவுக்கு மீட்டு தர மாட்டாரு குறைவான அளவுக்கு கேட்டு தருவாரு அப்பா அதனால பெருங்கொண்ட கொண்ட முதலீடு போட்டு தொழில் தொடங்குறதை இந்த நூத்தி நாள் தவிர்ப்பது மிக சிறந்ததா இருக்குமா மிக சிறந்ததா இருக்கும் இதை தவிர உங்களுக்கு அஷ்டமம்னா எட்டு அர்தாஷ்ரமம்னா நாலு அர்தாஷ்ம சனி வக்கிரமானதுனால அந்த அர்தாஷ்ம சனியோட தாக்கம் குறைஞ்சு இருந்துச்சு ஆனா அவர் இருபது நாள்ல அதாவது பதினைஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு வக்கிரம் ஆறாரு நாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு அதனால பொறுத்தளவுக்கு இந்த அர்தாசம சனியோட வேலையும் ஆரம்பமாகும் ஆட்சி பெற்ற சனியாக இருக்கிறதுனால மாத்ரு மாத்ரு அப்படின்றது அம்மா அம்மாவுடைய உடல்நலத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும் அதுவும் பார்த்தோம்னாக்க அடிவயிறு உபாதை பிறப்பு உபாதை வந்து மஜ்ஜை உபாதை எலும்பு உபாதை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால ஏதாவது ஒரு சின்ன ப்ராப்ளம் அப்படின்னாலே உங்கள் குடும்ப மருத்துவரை உடனடியாக அணுகி அதுக்கு தீர்வு காண்றது சிறப்பாக இருக்கும் அர்தாசம சனி உங்களையும் ஆட்டிப்படைக்க

சக்திதோ ஐயாவை இவ்வாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமா சொன்னீங்க ஐயா ஐயா முன்னாடி சொன்னது மாதிரியா அந்த காயத்ரி மந்திரங்களை சொல்லலாம் தான தர்மங்கள் பண்ணலாம் தானம் பண்ணலாம் இதெல்லாம் அவசியம் பண்ணலாம் யாராக இருந்தாலும் தான தர்மங்கள் பண்ணலாம் அதுலேயும் வந்து உங்களுக்கு இப்போ வந்து சனி அர்தாஷ்டிரம சனியாக இருக்கார் ஏழாம் இடத்துல குரு இருக்கிறது சிறப்பாக இருந்தாலும் வக்கிரம் பெறக்கூடாது அப்புறம் வக்கிரம் பெற்றதனால் கண்டிப்பாக வந்து அந்த தான எல்லாம் பண்ணுங்க மேலும் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் பட்டமங்கலம்னு ஒரு ஸ்தலம் இருக்குது அங்கே வந்து குரு வந்து தனி சன்னிதானம் இருக்கிறது அது ஒரு இந்த நாலு மாத காலத்துல ஏதாவது ஒரு வியாழக்கிழமை என்றைக்கு அவசியம் போய் அங்கே வந்து எது பரிகாரங்கள்லாம் பண்ணலாம் இல்லைன்னா வந்து வஸ்திர தானம் கொடுத்து சாமிக்கு அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு வரலாம் இல்லைன்னா ஒரு அர்ச்சனையாவது பண்ணிட்டு வரலாம் இதெல்லாம் போய் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஏழாம் இடத்துல குருவினால் வரக்கூடிய பாதிப்புகளில் இருந்து மீளக்கூடிய வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறங்க தான தர்மங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள் அதுலேயும் வியாழக்கிழமை இன்றைக்கி இந்த கோயிலுக்கு போகிற இடத்துல வஸ்திர தானமோ இல்லைன்னா வே அன்னதானமோ ஆடை தானங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள் இதெல்லாம் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும் மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய டாக்டர் ஆஸ்ட்ரோ கே சேங்கர் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதம் நல்லா சொன்னீங்க அதாவது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பொறுத்தவரையும் இப்போது வக்கர பயிற்சியான குரு பகவான் அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்க போகிறதில்லை ஏன்னா ரெண்டு அஞ்சுக்கு உண்டானவர் ஏழாம் இடத்துல இருக்கார் அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது நல்ல ஒரு ஏற்றம் இருந்தாலும் வக்கரகதியாரதுனால காதல் முறிவுக்கு வ வழிவகுக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல நாட்டம் இருக்காது ஒருவர் பேச்சில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு மனவரவு முடங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது அதை தவிர ஆனால் வேலை செய்யும் இடத்துல உங்களுக்கு அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இரும்பு சம்பந்தமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய அதாவது வண்டி வாகனம் வாங்கும் பொழுதும் வண்டி ஓட்டும் பொழுதும் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது மொத்தத்தில் பார்த்திங்களேன்னால் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வக்கர குரு பயிற்சி ஒரு சுமாரான அளவாகவே இருக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிரக்குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம்